ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா வேக்கன் இன்டர்வியூ மூலயமா ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வாரத்தில் இதற்கான இன்டர்வியூ நடைபெற்று வருது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு சிட்டிங் ஒர்க் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையாக இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி மற்றும் குவாலிட்டி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்ய தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடைய ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு மாத சம்பளம் இருக்கும். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இஎஸ்ஐ, பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். எந்தெந்த இடங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆற்காடு, வாலாஜாபாத், காஞ்சிபுரம், சுங்குவான்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, தாம்பரம், படப்பை, செங்கல்பட், எஸ்பி கோயில் மற்றும் ஒரக்கடம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகள் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்டேட் ரெசியூமை கையில் எடுத்துக்கங்க. அடுத்தபடியாக Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark ஷீட்லாம் கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது தேவைப்படும். இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலை வாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, எவ்வளோ டேக் ஹோம் சேலரி இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போன்ற மேலும் பல்வேறு வகையான வேலை வாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.